பிரான்சில் வெளிநாட்டவர்களுக்கு வழங்கப்படும் விசா மறுப்புகளின் எண்ணிக்கை சற்று அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டினருக்கான பொது பணியகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதினான்கு தசம் ஒரு சதவீதம் அதிகரித்துள்ளதாக பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு உலகம் முழுவதும் மூன்று தசம் நான்கு எட்டு மில்லியன் பேர் பிரெஞ்சு விசாவிற்கு விண்ணப்பித்த நிலையில் அவர்களில் ஐந்து லட்சத்து எழுபத்தெட்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒரு பேர் நிராகரிக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு ஆறு கோரிக்கைகளிலும் ஒரு விண்ணப்பம் நிராகரிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. விசா மறுப்புகளின் ஒட்டுமொத்த எண்ணிக்கை உயர்ந்திருந்தாலும் சதவீத அடிப்படையில் நிராகரிப்புகளில் ஒரு சிறிய குறைவு காணப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதினேழு சதவீத விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த எண்ணிக்கை பதினாறு தசம் ஆறு சதவீதமாக குறைந்துள்ளது. ஒட்டுமொத்தமாக விசா விண்ணப்பங்களின் எண்ணிக்கை பதினேழு சதவீதம் அதிகரித்துள்ளது. வழங்கப்பட்ட விசாக்களின் எண்ணிக்கையும் பதினாறு தசம் எட்டு சதவீதம் உயர்வடைந்துள்ளது. இது முக்கியமாக சுற்றுலா அல்லது பொருளாதார காரணங்களுக்காக குறுகிய கால விசாக்களின் அதிகரிப்பு காரணமாகும் என வெளிநாட்டினருக்கான பொது பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விண்ணப்பங்களின் அளவு கோவிட் சுகாதார நெருக்கடிக்கு முன்பு காணப்பட்டதை விட இன்னும் குறைவாகவே உள்ளது. பொருத்தமற்ற துணை ஆவணங்கள் சமர்ப்பித்தல் அல்லது தவறான வகை விசாவிற்கு விண்ணப்பித்தல் ஆகும். விண்ணப்பதாரர்கள் தனது பயணத்திற்கான போதுமான நிதி ஆதாரம், சரியான சுகாதார காப்பீடு அல்லது விசா காலாவதியாகும் முன் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான பயண ஏற்பாடுகளுக்கான ஆதாரத்தை நிரூபிக்க தவறினால் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுகின்றன. விசா விண்ணப்ப செயல்முறை சிக்கலானது என்பதாலும் பிழைகள் செய்யப்பட அதிக வாய்ப்புள்ளதாகவும் விண்ணப்பதாரர்கள் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் உள்ள வழிகாட்டுதல்களை பின்பற்றுவது அவசியம் என்று வல்லுநர்கள் அறிவுறுத்துகின்றனர்.